கடந்த மாதம் சொந்த இடத்தை பிறருக்கு விவசாயம் செய்ய கொடுத்தால் அதில் லாபம் பெறலாம், ஆனால் வாடகை இடத்தை விவசாயம் செய்ய கொடுத்தால் அந்த லாபத்திலிருந்து பங்கு பெறக்கூடாது என்று கூறினீர்கள். இது போன்று தாங்களோ மற்றவர்களோ கொடுக்கும் சில ஃபத்வாக்கள் எனது உள்ளம் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருந்தால் நான் எப்படி முடிவெடுக்க வேண்டும்? என்னை விட அதிகம் அறிந்தவர் சொல்வது சரியாக இருக்கும் என்று முடிவெடுப்பதா, அல்லது எனக்கு சரி என்று தெரிவதை முடிவெடுப்பதான்னு கேட்குறாங்க உம் ஐமன்கிறவங்க. அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு அறிஞரோ ஒரு குழுவோ ஒரு ஜமாத்தோ சொல்லுகிறார் என்பதற்காக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நாம் ஒரு ஹதீஸை சொல்லி உங்களுக்கு விளக்குறோம், அந்த ஹதீஸில் அந்த கருத்து இருப்பதாக நாங்கள் கருதி உங்களுக்கு சொல்கிறோம். நீங்கள் பார்க்குறீங்க அந்த கருத்து இல்லைன்னு உங்களுக்கு தெரியுது. தெரிஞ்சின்னு சொன்னால் உங்களுக்கு எது சரின்னு போட்டு அதை தான் செய்யணும். ஆனால் அது வந்து மேலோட்டமாக மனோ இச்சைப்படியான முடிவாக இருக்கக்கூடாது. நீங்கள் ஒரு கருத்தில் ஏற்கனவே இருந்திருப்பீங்க, அந்த கருத்தை மாற்றக்கூடாதுங்கிற பார்வையில் பார்த்துக்கிட்டு மாறக்கூடாது. நீங்கள் என்ன திறந்த மனசோட இது இப்போ நம்ம இந்த ஒரு கருத்தில் இருந்துட்டோம், இந்த கருத்தை 10 பேர்கிட்ட சொல்லிவிட்டோம், இப்போ மாற்றினோம்னா நல்லா இருக்காதுன்னு சைத்தான் உள்ள நுழைச்சிட்டான்னு வைங்க. அந்த காரணத்துக்காக ஒருவர் சொன்ன கருத்தை நிராகரிச்சிங்கன்னு என் மனசுக்கு படலைன்னு சொன்னீங்கன்னா அது அல்லாட்ட ஏற்கப்படாது. நிஜமாக உள்ளதாக இருக்கணும். நிஜமாக உள்ளதுன்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு ஒரு கருத்தை நாங்கள் சொல்லுகிறோமா, ஒரு ஹதீஸை காட்டி சொல்கிறோமா, அந்த ஹதீஸில் இது விளங்குதுன்னு சொல்கிறோமா, நீங்கள் சிந்திக்கணும். இது விளங்குதா விளங்கலை, இல்லை அந்த ஹதீஸில் வரவே இல்லை, அந்த கருத்து வரவே இல்லைன்னு உங்களுக்கு நல்லா தெரியுது. அதன் காரணமாக நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, அந்த கருத்தை நிராகரித்து விட்டு உங்களுக்கு அதிலிருந்து அந்த அது என்ன கருத்து படுகிறதோ அதை சொன்னால் அது குற்றம் வராது. ஆனால் அது என்ன காரணமாக இருக்கக்கூடாது, நம்ம நிலைப்பாட்டை மாற்ற சொல்கிறாங்க, மாற்றக்கூடாது. இப்போ நம்ம ஒரு நிலைப்பாட்டில் இது வரைக்கும் இருக்கிறோம், வேற ஒரு நிலைப்பாட்டை இவர் சொல்கிறாருன்ட்டு அது உள்ள மேலோங்கி அதன் காரணமாக நீங்கள் ஒரு மறுமுடிவு எடுத்தீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் ஏற்றுக்கிற மாட்டான். ஏன்னு கேட்டால் நீங்கள் வந்து மனோ இச்சைப்படி எடுத்த ஒரு முடிவாக மாறிடும். நீங்களும் ஆய்வு செய்யணும். உங்களுக்கு என்ன தகவல் கிடைத்திருக்கிறதோ, எல்லா தகவலும் எல்லாருக்கும் கிடைக்காது. உங்களுக்கு என்ன தகவல் கிடைத்திருக்கிறதோ அந்த தகவல் அடிப்படையில் நீங்கள் ஆய்வு செஞ்சு, இப்போ நாங்கள் என்று சொல்கிறோமா இதையும் கவனத்தில் கொள்ளுங்க. அதுலேருந்து என்னென்ன வாதம் வைக்கிறோமோ அந்த வாதத்தையும் பாருங்கள். இந்த வாதத்தில் இதுல இந்த வாதம் வருமே, இதுலேருந்து அந்த கருத்து வராத ஒன்று வர்றதை இவர் சொல்கிறாருன்னு உனக்கு நெசமாக மனசில் பட்டுச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு எது மனசில் படுதோ அதையும் நீங்கள் சட்டமாக எடுத்துக்கொள்ளணும். அதான் உங்களுடைய சட்டமே தவிர யாரையும் தக்லீது பண்ணணும் என்பது மார்க்கத்தில் உள்ளது கிடையாது.